Chinnamarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் கனவுல அவங்க அம்மா மீனாட்சி கனவுல வர்றாங்க. என்னையா சேது, ஏயா தமிழை மனசார ஏத்துக்கிட்ட, அதை ஏயா தமிழுக்கிட்ட போய் சொல்ல இவ்வளவு தயங்குற? தமிழ் காலில் போய் விழுந்து தமிழ் என்னை மன்னிச்சுக்க தமிழ்னு சொல்லி அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேளியா, ஏயா இன்னும் யோசிக்கிற? மனசார மனசுல மன்னிச்சுட்டு அதை வெளிப்படையா அவட்ட சொல்ல ஏயா தயங்குற? போய் கேளியா சேது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கனவுல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கனவுல தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்க பாரியா, தாய்க்கு பின் தாரம் சொல்லுவாங்க. ஒரு பிடி மேலவே போயிட்டா தமிழ். ஏன்னா உன்னைய மட்டும் பார்க்கல, நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாரையுமே வந்து அவ அவ குடும்பமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படியாப்பட்டவளை நீ இப்படி ஒதுக்கி வைக்கலாமாயா? அதுவும் ஓ வாரிசு செமந்திருக்காயா? அப்படிப்பட்டவளை நீ எப்படி கண்ணும் கருத்துமா பார்க்கணும்? இவ்வளவு நாளா கூட உன் மனசுல இது ஏன் பிள்ளை இல்லையோன்னு சொல்லி அவளை படாத பாடு படுத்தின. ஆனா இப்போ உனக்கு தமிழை பத்தி எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சும் ஏயா இன்னும் அவட்ட போய் பேசுறதுக்கு தயங்குற? போயா, எந்திரிச்சு போய் அவட்ட பேசியா அப்படின்னு சொல்றாங்க. அவ ஓம் பொண்டாட்டியா, நீ போய் பேசல என்னையா தப்பு இருக்கு? அவ காலில் விழுந்து கட்டி பிடிச்சி கதறி அழுதா கூட அது ஒன்றும் தப்பே இல்லையா? அவ ஓம் பொண்டாட்டியா, நீ தயங்காம போய் தமிழ் காலில் விழுந்து மன்னிப்பு கேளியா, இந்த அம்மா சொல்றத கேளியா. ஐயா சேது, இன்னொரு உண்மையும் சொல்றேன். தமிழ் வகுத்துல வளர்றது ஒரு குழந்தை இல்லை, ரெட்டை குழந்தையா. உன் வாரிசு ரெண்டையும் செமந்திருக்காயாவ, அவளை கண்கலங்காம பாத்துக்கையா. இப்பயே போய் தமிழ்கிட்ட சொல்லியா, எந்திரியா, எந்திரிச்சு போயா அப்படின்னு சொல்லி அவரை எழுப்புற மாதிரியே குரல் கேட்குது. அதை பார்த்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாரி சுட்டி எந்திரிச்சு உட்காராரு. அம்மா வேற வந்து தமிழ் வகுத்துல இருக்கிறது ரெட்டை குழந்தைன்னு வேற சொல்லிட்டு போறாங்க. உண்மையிலே தமிழ் வகுத்துல வளர்றது ரெட்டை குழந்தையா? நம்பவே முடியலையே. இது அப்பத்தா ஏன் யார்கிட்டையுமே சொல்லலை? அப்பத்தாவும் வசந்தி அத்தையும் தானே கூட இருந்தாங்க, ஏன் நம்மகிட்ட வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லலை? அப்படின்னா நம்ம தமிழ் வகுத்துல இருக்கிறது ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்கு அவருக்கு. அம்மா சொன்ன மாதிரி தமிழ்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லி உன்னை ஏத்துக்கிறேன் தமிழ், இனிமே நீ இங்கேருந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்கிட்ட மன்னிப்பு கேட்டு தமிழை நம்ம பெரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா, இனிமேலும் அவ அவுட் ஹவுஸ்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசை மாத்திக்கிறாரு சேது. எப்படியாவது இதை தமிழ்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல தனமும் மலரும் வேற தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் எப்படி அவளும் தூங்கிக்கிட்டு இருக்காளே, அவளை எப்படி உசுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை உசுப்பலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி அப்படியே தமிழை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, தமிழை எழுப்பி நம்ம உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் தமிழை எழுப்புறாரு. தமிழை போய் தமிழ் தமிழ் எந்திரி தமிழ், நான் உன்னிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிறாப்புல இவங்க முழிச்சு பார்க்குறாங்க. பக்கத்தில் சேது, என்ன மாமா இந்நேரத்துல என்ன, அதுவும் என் பக்கத்துல வந்துக்கிட்டு எந்திரி எந்திரிங்கிறீங்க, என்ன விஷயம்? பக்கத்துல தனம் படுத்திருக்கு, மலரக்கா படுத்திருக்கு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசுல அப்படின்னு சொல்லவும், தமிழ் சத்தம் போடாத தமிழ், வெளியே எந்திரிச்சு வா, உன்னிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிறாப்புல. அதை காலையில பாத்துக்கலாம், அதுக்கு இந்த நேரம் தான் கிடச்சிச்சா அப்படின்னும். இல்லை தமிழ், பகலையில உன்னை பார்த்தாலே எனக்கு பேச்சு வரமாட்டேங்குது, இப்பதான் உன்னிட்ட என் மனசுல இருக்கிறத உன்னிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், வா தமிழ் ப்ளீஸ் வெளியே வா அப்படிங்கிறாப்புல. என்னங்க உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு, சரி வர்றேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதும் வெளியில வர்றாங்க. என்ன மாமா என்ன பேசணும்னு நினைச்சீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க தமிழ். தமிழ், நான் இவ்வளோ நாளாக உன் மனசை ரொம்ப காயப்படுத்திட்டேன், உன்னை கஷ்டமும் படுத்திட்டேன், என்னை மன்னிச்சுக்க தமிழ். தமிழ் காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப மாமா எந்திரிங்க மாமா, என்ன மாமா இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க மாமா, ஏன் மாமா என் காலை பிடிச்சி அழுகுறீங்க, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க தமிழ். இல்ல தமிழ், என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அப்பதான் உன் காலை விடுவேன் அப்படிங்கிறாரு சேது. மாமா மன்னிச்சிட்டேன் மாமா, எந்திரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அவரை அவங்கள வம்பா தூக்குறாங்க சேதுவை. தமிழ், நீ மகாராணி ஆட்டம் இருக்க வேண்டியவ, அப்படித்தான் நான் உன்னைய லவ் பண்ணையில உன்னைய உன்னிட்ட சொன்னேன். ஆனா நான் கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல நான் உன்னிட்ட மிருகத்தனமா நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு, இனிமே நீ ராணியாட்டம் அந்த பெரிய வீட்டில தான் வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாமா திடீர்னு என்ன ஞான உதயம் வந்துருச்சு அப்படின்னு கேக்குறாங்க தமிழ். இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா தான். எங்க அம்மா மீனாட்சி என் கனவுல வந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான்டா இந்த அம்மாவுடைய ஆசை அப்படின்னு சொல்லி என் கனவுல வந்து என்னை எழுப்பி விட்டு உன்னிட்ட பேச வச்சாங்க தமிழ். எங்க அம்மா ஆசையை நிறைவேற்றணும்னா நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணும் தமிழ். இன்னொன்னும் சொன்னாங்க தமிழ், உன் வகுத்துல இருக்கிறது ரெட்டை குழந்தையா அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. இதை கேட்டு என்ன மாமா சொல்றீங்க, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட சேதை தமிழ் பார்க்க, தமிழை சேது பார்க்க ரெண்டு பேருமே கனவு வாங்க ஆரம்பிச்சிடறாங்க. ரெண்டு பேருமே கையில குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஆமா நான் நினைச்ச மாதிரி ஒரு பையன், நீங்க நினைச்ச மாதிரி ஒரு பொண்ணு, நம்ம ஆசைப்பட்டபடியே நம்மளுக்கு ரெண்டும் ஆணொன்னும் பொண்ணொன்னுமா பிறந்திருக்கு மாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் குழந்தைய ஆளுக்கு ஒரு குழந்தைய வச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தமிழும் சேதும்.